கிண்ணத்தில் நல்ல தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். அதில் இப்போ என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விசில் தான். குக்கர் விசில் நம்ம அன்றாடம் பருப்பு யூஸ் பண்ண, சோறு ஆக்கிறதுக்கு, இன்னும் பல பொருட்களை வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஆனால் நம்ம அதை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி மாதத்துக்கு ஒரு தடவை வச்சுக்கணுங்க. அவசியம் அப்படி வச்சுக்கிறனால நமக்கு பார்த்திங்கன்னா இந்த விசில் அடிக்கிற பிரச்சனை வரவே வராது. இல்லைனாக்கா நம்ம விசில் அடிக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக எல்லாமே வெளியே வந்துடும். அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குக்கர் விசில் எடுத்து இந்த மாதிரி சுடுதண்ணியில் ஒரு இருபது நிமிஷம் அளவுக்கு போட்டு வச்சிடணும். தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணுங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறமே இந்த மாதிரி நம்ம பாத்திரம் விளக்கக்கூடிய சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டு ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்துகிட்டு அந்த சோப்பில் வச்சு இதை ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா விளக்கிக்கணும். சுடுதண்ணியில் ஏன் நம்ம போடுறோம் அப்படின்னாக்கா, சுடுதண்ணியில் போட்டாக்கா இந்த பருப்புடைய மஞ்சள் தன்மை, அதே போல் உள்ளே போய் மாட்டிகிட்டு இருக்க அந்த சோறு இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே வந்துடும். அதுக்காக தான் நம்ம வந்து சுடுதண்ணியில் போடுறோம். பொதுவாகவே நம்ம வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட குக்கர் எல்லா வீடுகள்லையுமே இருக்கும். அந்த